அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய காணொலி இஸ்லாமிய வரலாற்று பிரசித்தி பெற்ற இடமும் சவுதி அரேபியாவுடைய முக்கிய சுற்றுலா தலமாகவும் இருக்கிற அல் உலா பற்றி முக்கிய குறிப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.
அந்த அடிப்படையில் சவுதி அரேபியாவின் வடமேற் பகுதியில் அமைந்திருக்கிற ஒரு அழகான பிரதேசம்தான் அல் உலா. இந்த அல் உலாக்கு பக்கத்தில் அல் ஹிஜிர், வாதி அல் குரா இப்படியான இந்த இடங்களை நாங்கள் அவதானிக்கிற பொழுது நமக்கெல்லாம், அதாவது சவுதி அரேபியாவில் நாங்கள் பயணம் செய்கிற பொழுது, உம்ரா ஹஜ் யாத்திரைகளுக்காக வருகிற பொழுது நமக்கெல்லாம் நிறைய மலைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சவுதி அரேபியா முழுமையாகவே மலைகளால் சூழப்பட்டிருக்கும். ஆனால் இந்த குறிப்பாக அல் உலா, அல் ஹிஜிர், வாதி அல் குரா இந்த மாதிரி இடங்களில் இருக்கக்கூடிய மலை வித்தியாசமான தோற்றத்திலும் அதே போல் ஒரு அழகான காட்சியை தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே ஒரு சமுதாயத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றார். அந்த சமுதாயம் யார் என்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு தூதரை, நபியை தூதராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்புகின்றான். அவர்கள்தான் சமூத் கூட்டத்தினர். சமூத் கூட்டத்தினர் இந்த இடத்தில் தான் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு பல சான்றுகள் சொல்லப்படுகிறது. இருந்தாலுமே அதில் இன்று வரைக்கும் முரண்பாடு இருக்கிறது. சில உலமாக்கள் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், அல் உலாவிலே வாழவில்லை. இன்னும் சில உலமாக்கள் அல் உலாவிலே தான் வாழ்ந்தார்கள், இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை இறக்கப்பட்ட இடம் அல் உலா இல்லை, வாதியல் குரா, இப்படி சொல்லக்கூடிய பல முரண்பாடுகளை பார்க்கிறோம். ரைட். ஆனால் இந்த முரண்பாடுகள் எல்லாம் தாண்டி நமக்கு தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த மலைகள், இந்த கிராமம், இந்த மலைகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அவர்கள் அந்த மலைகளுடைய அமைப்பு, இவைகளெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த மாதிரி இந்த முழு பிரதேசங்களிலுமே அல் உலா, அல் ஹிஜிர், வாதியல் குரா என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து மலைகளுமே ஒரு சிற்பங்களாக அல்லது வீடுகளாக அல்லது அங்கு ஏதோ ஒரு சிற்பக்கலை நடந்திருக்கிறது என்பதை நம்மளால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, சுருக்கமாக என்னவென்றால் இங்கே ஒரு அதி ஆற்றல் திறமை கொண்டவர்கள், திறமைக்குரிய அதாவது பலசாலிகளாக உள்ள ஒரு மனித சமுதாயம் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த முரண்பாடுகளை தாண்டி புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறைகளை சொல்லி காட்டுகிற பொழுது சமூத் கூட்டத்தாரை பற்றி பல இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். குறிப்பாக வதன்ஹிதூனல் ஜிபால புயூத்தா, அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல திறமைகளை கொடுத்திருந்தான். அதுல ஒன்று என்னன்னு கேட்டால் மலைகளை குடைந்து வீடுகளை உருவாக்கி கொண்டார்கள். அங்கதான் அந்த மலைகளை குடைந்து வீடுகளை உருவாக்கினார்கள். பல மாளிகைகளை அல்லாஹ் இன்னும் உலமாக்கள் என்ன சொல்கிறார்னு கேட்டா கசர், அதாவது கோட்டைகளை உருவாக்கினார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இங்கு வருகிற பொழுதும் எங்களுக்கு அப்படித்தான் புரிகிறது. அந்த மாதிரி கோட்டைகள், அலங்கரிக்கப்பட்ட வீடுகள், டிசைன் செய்யப்பட்ட மலைகள், சிற்பங்கள் இப்படி இருப்பதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, சமூத் அலைஹிஸ்ஸலாம், அதாவது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், சமூத் கூட்டத்தார், இந்த ரெண்டு பேருக்கும் இடையில என்னன்னு கேட்டா, இப்ப இவங்க என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூதரை அனுப்பிய பின்னால அந்த தூதர்கிட்ட சமூத் கூட்டத்தார் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் உங்களை தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு ஒட்டகம் வேண்டும். அதாவது நீங்க தூதர் என்று சொல்றீங்களே, அப்படி உங்களை தூதராக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்க எங்களுக்கு ஒரு ஒட்டகம் கொண்டு வரணும். ரைட். எப்படியான ஒட்டகம் அப்படின்னு, எப்படியான ஒட்டகம், அந்த முவாசஃபாத் ஒட்டகம் இப்படி இருக்க வேண்டும், அந்த ஒட்டகம் நாங்க சொல்ற இடத்துலதான் வரணும் என்பதையெல்லாம் ஒரு நிபந்தனையாக வைக்கிறார்கள். அப்போ சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் உடனே அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்தனை பண்றாரு. யாரோ இந்த கூட்டம் என்னை நம்பிக்கை கொள்ள வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த மாதிரி ஒட்டகத்தை தந்துவிடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டகத்தை கொடுக்கிறான். அவர்கள் எந்த இடத்துல கேட்டார்களோ, என்ன மாதிரி ஒட்டகத்தை கேட்டார்களோ அதே மாதிரி ஒட்டகத்தை அந்த இடத்தில் கொடுக்கிறான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒட்டகத்தை நிபந்தனையோடு கொடுக்கிறான். சில அதாவது நீரூற்றுக்களை பிரிச்சு கொடுக்குறான். இந்த இடத்துலதான் இந்த ஒட்டகம் என்னது நீர் அருந்த வேண்டும். மனிதர்கள் அந்த கூட்டத்தார் ஒட்டகம், அதாவது அவர்கள் நீர் அருந்துவதாக இருந்தால் அதற்கு இன்னும் ஒரு நீர் ஊற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடையாளப்படுத்துகின்றான். இது ரெண்டுக்குமே வேறுபட்ட நேரங்களை ஒதுக்குகின்றான். இது குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. ஆனால் அவர்கள் மாற்றம் செஞ்சார்கள். அது மாற்றம் மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால அந்த ஒட்டகத்தையே கொண்டு விட்டார்கள். அப்ப அல்லாஹுடைய தூதர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, 3 நாட்களை நிபந்தனையா கொடுக்கிறாரு. உங்களுக்கு 3 நாளைக்குள்ள என்னது அல்லாஹ்விடத்துல நாங்க வாக்களிக்கப்பட்ட அந்த தண்டனை வந்துவிடும் என்று 3 நாட்களை அவகாசமாக கொடுக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த 3 நாட்கள் ஏன் அவகாசமாக கொடுக்கிறான்னு கேட்டா, அதுல 1வது நாள் நிக்கிற பாருங்க, அதுல முதலாவது நாள் என்ன நடக்குது? அதான் வியாழக்கிழமை. உலமாக்கள் என்ன சொல்றாங்க கேட்டா, அந்த வியாழக்கிழமையில சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரும் அஹ்லுல் ஈமான் வல்லதீன ஆமனு மஅஹு, அவரோட ஈமான் கொண்டவர்களும் இந்த இடத்தை விட்டு, அந்த ஊரை விட்டு, அந்த அல்உலா அல்லது அந்த எங்க வாழ்ந்தார்களோ அந்த இடத்தை விட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. ரைட். ரெண்டாவது நாள் என்னன்னு கேட்டா, இஹ்மர்ர உஜூஹுஹும், அவருடைய முகங்கள் சிவப்பாகிறது. அந்த தண்டனையுடைய அந்த அடையாளங்களை பார்க்கிறாங்க, அதோடைய தாக்கத்தை பார்க்கிறார்கள். அதாவது இது ரெண்டாவது நாள். மூணாவது நாள் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சமுதாயத்தை உடனே மௌத்தாக்கினா அவர்களுக்கு அந்த தண்டனை மௌத்தாகினான்னு கேட்டா அது எதுக்காக வர்ணிக்கப்படுறோம்னு தெரியல. தண்டனைன்னு கேட்டா நம்ம இது அது உணர வேண்டும். தண்டனையாக இருந்தால் தண்டனை உணர வேண்டும். இவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதர்களை ஒவ்வொரு வாழ்கிற ஒவ்வொரு நொடி பொழுதும் தண்டித்தான். அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்துல முதலாவது நேரம் அந்த அடையாளத்தை பார்க்கிறாங்க. எல்லா சிறுவர்கள், பெரியவர்கள், வயோதிபர்கள் எல்லாரோட முகங்களும் உலமாக்கள் சொல்லி காட்டுறாங்க சிவந்து விட்டது. இரண்டாவது நாள் அந்த கருப்பாக மாறிவிட்டது. அதே அந்த முகத்துல அந்த பயம், முகத்துடைய அந்த அவர்கள் ஏதோ ஒரு தண்டனை சோதனை பீடிக்க போகிறேன் என்கிற அந்த தாக்கம் அவர்களை பீடித்துக் கொள்கிறது மூன்றாவது நாள். இப்போ நாலாவது நாள் இரவு, அந்த இரவு பகுதி இருக்குது பாருங்க. அந்த இரவு பகுதியில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல ரெண்டு தண்டனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். முதலாவது தண்டனை என்னன்னு கேட்டா, ஃபஅம்ம ஸமூது ஃபஹதைனாஹும் ஃபஸ்தஹப்புல் அமா அலல் ஹுதா ஃபஅகதத்துஹும் ஸாஇகா. அதாவது ஸாஇகா அப்படின்னு சொன்னா இடி. இந்த மாதிரி இடி சத்தம் என்ன செய்தது, அவர்களை பீடித்துக் கொண்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் இடத்துல சொல்லி காட்டுகிற பொழுது ஃபஅகதத்துஹும் ரஜ்ஃபா, பூமி நிலைநடுக்கம் அவர்களை பிடித்துக் கொண்டது. ஃபஅஸ்பஹு ஃபீ தாரிஹிம் ஜாசிமீன். நான்காவது நாள் இரவுல இந்த தண்டனை நடக்கிறது. ஃபஅஸ்பஹு ஃபீ தாரிஹிம், அதாவது அடுத்த நாள் காலையில ஜாசிமீன் மரணித்தவர்களாக அவருடைய பிணங்கள், அவருடைய உயிரற்ற உடம்புகள் தான் வீட்டில இருந்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அருமைக்குரியவர்களே, ரெண்டு தண்டனை, அதாவது வானத்திலிருந்தும் ஒரு வகையான பயம்படுத்தக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய சத்தம் வருது. கீழே பூமியிலிருந்து என்ன செய்கிறது, நிலநடுக்கம் வருகிறது, சத்தம் வருகிறது. அந்த வாழ்ற காலப்பகுதியில அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்துக்கு அவ்வளவு எச்சரிக்கை கொடுக்கிறான். ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்கு பல சான்றுகளை கொடுக்கிறான். இப்படி எல்லாம் கொடுத்த பின்னால முரண்படுகிறார்கள், அந்த வாக்கை மீறுகிறார்கள். அல்லாஹுடைய தூதரோடு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரோடு அவ்வளவு சச்சரவு பண்ணுகிறார்கள். இதையெல்லாம் அதாவது பண்ணி அந்த கூட்டம் வாழ்கிற அந்த கடைசி நேரம் இருக்குது பாருங்க, ஒவ்வொரு நிமிடத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனையால் அவரை பிடித்து கொண்டான். இப்படித்தான் அதாவது அல்லாஹுடைய பிடி என்பது ஒரு கஷ்டமான பிடி. கண்ணியத்துக்குரியவர்களே, ரைட், இது சுருக்கமான வரலாறு.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது அல்லாம பல இடங்களிலுமே அவருடைய வரலாற்றை நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகின்றான். இந்த சமுதாயம் அல்லாஹுடைய தூதருக்கு மாற்றம் செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரடியாக அத்தாட்சிகளை கொடுக்கிறான். அந்த அத்தாட்சிகளை பார்த்து அந்த அத்தாட்சிகளுக்கு மாற்றம் செய்தார்கள். அடிக்கடி அல்லாஹுடைய தூதர்கிட்ட போய் என்ன செய்வாங்க, நீங்க மறுமை தண்டனைன்றீங்க, மறுமைன்னு சொல்றீங்க, ஒன்னத்தையும் காணலையேன்ற மாதிரி கேட்பார்கள். இப்படி அட்டகாசம் பிடித்த ஒரு இந்த மாதிரி வாழ்வதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமுதாயத்தை அழைத்து விட்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 9வது வருடம் ஃபத்ஹ் மக்காக்கு பின்னால தபூக்குக்கு போறாங்க. தபூக்குக்கு போற நேரம் அல் ஊலா என்கிற அந்த பகுதியில ஒரு ஓய்வு எடுக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வருகிறது. அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் அவசரமா போக சொல்றாங்க. அதாவது கொஞ்சம் அவசரப்படுத்திருங்க, இந்த மாதிரி மெதுவாக அந்த மாதிரி பார்க்க வேணாம், அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. இது மக்கான் மல்ஊனா, அதாவது சபிக்கப்பட்ட இடம், அதாவது தண்டனை இறக்கப்பட்ட இடம், அவசரமா செல்லுமாறு கட்டளை போட்டாங்க. அது மட்டும் கிடையாது, அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற நேரம் ஃபலா தத்ஹுலு அலைஹும் இல்லா வ அன்தும் பாக்கு, நீங்க அங்க பார்க்க கூடாது, அங்க செல்லக்கூடாது. அப்படி செல்றதா இருந்தா நீங்க அழுதவர்களாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்தை தண்டித்திருக்கிறான். அந்த கூட்டம் எப்படி வாழ்ந்தார்கள்? அல்லாஹ்க்கு மாற்றம் செய்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை புறக்கணித்தார்கள், மோசமாக வாழ்ந்தார்கள். அதனால நீங்க செல்வதா இருந்தா அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையை நீங்க பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுல பல வல்லமைகள் இருக்கிறது. அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அதிபயங்கரமான ஆற்றலை கொடுத்திருந்தான். மலைகளை குடைந்து வீடுகளை ஆக்கி பல மாளிகைகளை கட்டி கொண்டார்கள். அது ஒரு அத்தாட்சி. அவ்வளவு பயங்கர அவ்வளவு அத்தாட்சியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது ஒரு நிஅமத், அருட்கொடையை கொடுக்கிறான். அந்த மாதிரி அருட்கொடை, அந்த மாதிரி நிஅமத்துக்கள் எல்லாம் மாற்றம் செய்து அளிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தை நீங்க பார்க்கிறதா இருந்தா நீங்க மறுமையை பற்றிய பயம் உங்களுக்கு வர வேண்டும், அல்லாஹை பற்றிய அச்சம் வர வேண்டும். இந்த அச்சம் சாதாரணமானது கிடையாது. நீங்க அழுகின்ற வரை, அதாவது உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருகின்ற வரைக்கும் வருகின்ற அளவிற்கு அந்த அச்சம், அந்த உணர்வு இருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே இதுதான் சுருக்கமான வரலாறு. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் ஒரு சுற்றுலாத்தலமாக, அதாவது அதுல முரண்பாடு இருப்பதாக உலமாக்கள் எங்களுக்கு அதாவது சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் அந்த உலமா அந்த சரியான ஒரு ஜும்ஹூருல் உலமா என்று அது கிடையாது. எல்லாருமே ஆளுக்கு ஒரு என்ன செய்யறாங்க, கருத்துக்களை சொல்லி கடைசி முடிவு என்னன்னு கேட்டா, இப்போ சுற்றுலாத்தலமாக எது இருக்கிறதோ அந்த இடத்தை பொறுத்த மட்டும் அது தண்டனை இறக்கப்பட்ட இடம் கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு இடமாக இருக்கிறது. அந்த மக்கள் சமூத் கூட்டத்தினர் வாழ்ந்திருக்கிறார்கள். சமூத் கூட்டத்தினர் என்று சொன்னா இப்போ சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமோட கூட்டம் மட்டும் கிடையாது. அதற்கு முன்னால கிறிஸ்துக்கு முன்னால பல வருடங்களுக்கு முன்னால் செய்திருக்கிறார்கள், ஆட்சி பண்ணியிருக்கிறார்கள். அந்த இடம் ஒரு வர்த்தக நிலையமாக இருந்திருக்கிறது. பல நாகரிகங்கள் அதுக்கு தொடர்பட்டிருக்கிறது. இப்படி பல வரலாற்று கதைகளை சொல்லி சொல்லி ஒரு வரலாற்று இடமாகவும் பல வெளிநாட்டவர்கள் இங்கு வந்து பார்வையிடுகிறார்கள். ஒரு அதாவது அந்த இடத்தை பார்க்கிற பொழுது ஒரு அழகாக இருக்கிறது. மலைகள் செய்யப்பட்டிருக்கிறது, இடையிடையே ஈச்ச மரங்கள் நாட்டப்பட்டிருக்கிறது. இன்று ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய இடமாகவும் அதே நேரத்தில் மாலை இரவு பொழுதை கழிக்கக்கூடிய இடமாகவும் அந்த இடம் மக்களால் பார்வையிடுவதற்காக விடப்பட்டிருக்கிறது. இதுதான் சுருக்கமான வரலாறு.